எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகாஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது RELAX by PRAKASH. இன்றைக்கி நம்ம தரிசிக்க போகிறது ரொம்ப அழகான மற்றும் ஒரு தனி சிறப்பு மிக்க திருத்தலம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க பயணத்தை தொடரலாம். இன்று நாம் தரிசிக்க இருப்பது அருள்மிகு villakolli perumal திருக்கோயில். இத்தலம் திருத்தண்கா villakolli perumal கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இது toopul என்ற கிராமத்தில் உள்ளது. இத்தலம் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இத்தலம் காஞ்சிபுரத்தில் அட்டப்புயக்கரம் கோவிலிலிருந்து மேற்கில் சுமார் அரை மைல் தொலைவில் உள்ளது. ஆச்சாரியர் வேதாந்த desigar அவதாரம் செய்த திருத்தலம் இது. மூலவர் villakolli perumal, உற்சவர் தீபப்பிரகாசர், திவ்ய பிரகாசர், thayaar மரகதவல்லி thayaar, தீர்த்தம் சரஸ்வதி தீர்த்தம்.
பிரத்யட்சம் சரஸ்வதி தேவி, புராண பெயர் திருத்தண்கா அல்லது தூப்புல், ஊர் தூப்புல். இத்தலத்தின் இறைவன் மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இத்திருக்கோவில் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். இத்தலத்தை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஒரு சமயம் பிரம்மன் செய்யும் யாகத்தை நிலைநிறுத்த திருமால் உதவி புரிந்தபோது யாகத்தை தடுக்க எண்ணிய கலைமகள் எத்தனையோ முயற்சிகள் செய்தும் அத்தனையும் பயனின்றி போகவே இனிமேல் என்ன செய்யலாம் என்று தீவிரமாக சிந்தித்து இந்த உலகத்தையே இருட்டில் மூழ்கடிக்க எண்ணினாள். உடனே சூரிய சந்திரர்களின் ஒளியை இழக்கச் செய்து பூ உலகை இருளில் ஆழ்த்தினாள். திடீர் இருட்டிற்கான காரணத்தை தமது ஞானத்தால் உணர்ந்த பிரம்மன் உதவி வேண்டி மகாவிஷ்ணுவை துதித்தார். உடனே மகாவிஷ்ணு ஜோதிமயமாய் தோன்றி பிரம்மனின் யாகத்தை தொடர்வதற்கு ஒளி கொடுத்து சூரிய சந்திரனின் ஒளியை மறைத்த தடையை நீக்கி உலகத்தை மீண்டும் வெளிச்சமாக்கினார். அன்றைய தினம் சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம். இம்முயற்சியும் பயனின்றி போகவே தன் சக்தி முழுவதையும் பிரயோகித்து அக்னி வடிவில் மாய நலன் என்ற ஒரு கொடிய அரக்கனை படைத்தாள் சரஸ்வதி. அக்னி வடிவில் யாகத்தை அழிக்க வந்த அசுரனை perumal தனது கையில் தீபம் போல் ஏந்தி யாகசாலைக்கு மேலும் வெளிச்சம் நல்கினார். இவ்வாறு அக்னியை கையில் தீபம் போல் ஏந்தி நின்றதால் villakolli perumal என அழைக்கப்படுகிறார். சரஸ்வதி தேவிக்கு இத்தலத்தில் perumal காட்சி தந்துள்ளார். தர்பைப்புல் வளர்ந்த பகுதியாக இருந்த காட்டில் திருமால் காட்சி தந்ததால் இப்பகுதி தூப்புல் என அழைக்கப்படுகிறது. ஆச்சாரியரான வேதாந்த desigar இங்கு அவதாரம் செய்ததால் அவர் தூப்புல் வேதாந்த desigar என அழைக்கப்படுகிறார். ஒரு கதை சொல்லட்டா. வேதாந்த desigar இவரது தாய் தனக்கு குழந்தை வரம் வேண்டி பெருமாளை வேண்டினார். இவரது வேண்டுதலை ஏற்ற திருப்பதி perumal தனது கையில் இருக்கும் மணியையே இவருக்கு குழந்தையாக பிறக்கும்படி அருள்பாலித்தார். இதனால்தான் இன்றும் கூட திருப்பதி கோயிலில் பூஜையின் போது மணியடிப்பதில்லை என்றும் கூறுவார்கள். சுமார் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தோன்றிய வேதாந்த desigar ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தொம்போது வரை நூற்றாண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். பல நூல்களை வடமொழியிலிருந்து மொழிபெயர்த்தார். அது மட்டுமின்றி kanchi வரதராஜ perumal மீது அடைக்கலப்பத்து என்ற பாமாலையை பாடினார். இவரது புதல்வர் நயின வரதாச்சாரியார் என்பவர் இந்த perumal கோவிலை முழுவதுமாக கட்டி முடித்தார் என்றும் கூறுவார்கள். இத்திருத்தலத்தில் thayaar சன்னதி அருகில் வேதாந்த தேசிகனுக்கும் தனி சன்னதி உள்ளது. இச்சன்னதியில் வேதாந்த desigar வணங்கிய lakshmi ஹயக்ரீவர் விக்கிரகம் இன்றும் உள்ளது. இத்திருத்தலத்தில் சித்திரை ரேவதி நட்சத்திரத்தில் இவருக்கு அவதார உற்சவம் சிறப்பாக நடக்கிறது. தன் என்றால் குளிர்ச்சி, கா என்றால் சோலை. குளிர்ச்சி பொருந்திய சோலையை தேர்வு செய்து பிரம்மன் வேள்வி சாலை அமைத்த இடமாதலால் திருத்தண்கா என்றாயிற்று. பிரார்த்தனை. கல்வியில் சிறந்து விளங்கவும் குழந்தை வரம் வேண்டியும் இங்குள்ள இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். நேர்த்திக்கடன். பிரார்த்தனை நிறைவேறியதும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்கின்றனர்.
இங்கு மூலவர் சன்னதியில் மேல் உள்ள விமானம் ஸ்ரீகர விமானம் எனப்படுகிறது. lakshmi, ஐகிரிவர், ஆண்டாள், தீபப்பிரகாசர், ஆழ்வார்கள், கருடன், வேதாந்த desigar ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். இத்திருத்தலத்தில் perumal சன்னதியும் thayaar சன்னதியும் பார்த்துக்கிற அர்ச்சகால்கிட்ட ஸ்தல புராணம் சொல்ல சொல்லி விண்ணப்பம் வச்சேன். அதை அவங்க சொல்லியிருக்காங்க, வாங்க கேட்கலாம்.
அதாவது villakolli perumal திரு திருஸ்தலம். இங்கே வந்து எழுபத்தாறாவது திவ்யதேசமாக இங்கே மரகத மரகதவல்லி நாயகா சமேத தீபப்பிரகாச சுவாமி ஏழ்ருக்கார். சுவாமி தேசிகன் அவதார ஸ்தலம். அதாவது perumal வந்து எம்பெருமான் கலியுகத்திலே பிரம்மா விக்கிரஸ்வரூபம் வேண்டி யாகம் பண்ணுறார். மூணு இடத்துல நைமிசாரண்யம் புஷ்கரம் ஜலமாவும் காடாவும் சேவிச்சு வர்றார். எங்கள் இடத்துலையும் விக்கிரஸ்வரூபம் கிடைக்கலேன்னு சொல்லிட்டு பிரம்மா பிரார்த்தனை பண்ணுறார். அசரீர ரூபமாக சத்தியவரட்சத்தில் யாகம் பண்ணால் பிரத்யட்சமாகனு சொல்லிட்டு அசுரூபமாக வாக்கு சொல்கிறார். உடனே பத்தினி இல்லாமல் யாகம் பண்ணி பிரம்மா சரஸ்வதி இல்லாமல் பண்ணவே சரஸ்வதி கோபம் வந்து க்ஷேத்திரம் ஃபுல்லாக இருளடை பண்ணி விடுறா. இருள் போகணும்னு சொல்லி பிரம்மா பிரார்த்தனை பிரார்த்தனை கிணங்கி தீபஸ்வரூபமாக தோன்றி வெளிச்சமாக தீபப்பிரகாசம் திருநாமம். மரகதவல்லி நாயகாவோட சுவாமி ஏழ்றதுனால இங்கே வந்து சுவாமி அதாவது ஒரு நிமிஷம் திருமங்கையாழ்வார்
நம்மாழ்வார்
நம்மாழ்வார் சுவாமி தேசிகன் மங்களாசனம் பண்ணுறார். அது சொல்லுங்க.
திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ணும்போது வேங்கட துச்சியில் என்னை ஆளுட ஈசனை எம்பிரானை யான் காண்டும் தன்காவிலேன்னு இது பெருமாளை பார்த்து திருவேங்கடமுடையான் மாதிரி அவருக்கு கண்ணில் படுறதா சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு பாசுரத்தில் விளக்குழியை மரதகத்தை திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலை பாடக்கேட்டு வளர்த்ததனால் பயன்பெற்றேன் வருகவென்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாலேன்னு பாசுரத்தில் விளக்கொலியையும் மரகத தாயாரும் இந்த ஊர் திருக்ஷ திருக்ஷத்தையும் சேர்த்து மங்களாசாசனம் பண்ணுறார்.
மரகதம்.
அது விசேஷம். சுவாமி வேதாந்த desigar இந்த ஊரில் அவதார ஸ்தலத்தில் தனியாக அவருக்கு சன்னதி இருக்குது. சுவாமி வரதராஜ பெருமாள் வருஷத்துக்கு அஞ்சு தடவை சுவாமி அங்கே வெளியிலிருந்து பெருமாளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறார். ஒரே தடவை வந்து மட்டும் வந்து இங்கே மங் மங்களா இங்கே ஒரு தடவை வந்து விளக்குழி பெருமாளை பிரதட்சணம் வந்துட்டு போகிறார்.
மங்க மங்களாசனம்
அன்றைக்கி வந்து நாச்சியார் திருக்கோலம் அன்றைக்கி வர. ஏன் perumal பெருமாளாக வந்து பிரதட்சணம் பண்ணாமல் நாச்சியார் திருக்கோலத்தில் வந்து பிரதட்சணம் பண்ணுறார்?
கோ
ஏன்னா இந்த காஞ்சிபுரத்தில் முதல் முதல்ல வந்த க்ஷேத்திரம் இந்த தீபப்பிரகாச சன்னதி தான். முதல்ல முதல்ல இங்கே யாகம் பண்ணதுனால perumal முதல்ல இங்கே வரார். அதுக்கப்புறம் அத்திவரதர் ரெண்டா அடுத்த யாகத்தை அத்திவரதனால அந்த வரதராஜ perumal இவர் சீனியராக இருக்கனால இவரை வந்து பிரதட்சணமாக வந்துட்டு போகிறார்னு ஐதீகம். விளக்குழி அப்புறம் சுவாமி தேசிகன் மங்களாசாசனம் முன்னவர் சொல்கிறார், நித்தியம் சியா வசுதயாச்ச நிசேவியமானம். அதாவது ஸ்ரீவைகுண்டத்தில் எப்படி ஸ்ரீதேவி பூதேவி இருக்காளோ அதே மாதிரி இங்கே விளக்கொளி perumal இருக்கார் அப்படின்றார். ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி கொடுறார். ஏன்னாக்கா இங்கே மட்டும்தான் இந்த பதினோ பதினாலு திவ்ய தேசம் காஞ்சிபுரத்தில் இந்த பதினாலு திவ்ய தேசத்தில் இங்கே ஸ்ரீதேவி பூதேவியோடு இங்கே காட்சி கொடுக்கறது perumal அனுகிரகம் இந்த ஒரே ஒரு இடத்துல தான். அப்புறம் நி அப்புறம் நிர் நிர்பரதையா பரிதம் விபாத்தின்றார். பெருமாளால் எல்லாத்தையும் தாங்க முடியலாம், ஒன்றே ஒன்று தான் தாங்க முடியல அவரால். என்னன்னாக்கா அந்த தயாபரித்தம்னு தயைன்ற கூட்டத்தை வச்சுட்டுருக்கான். கையில் தாங்க முடியாத சேவார்த்திகள் வந்தால் அவளுக்கெல்லாம் அந்த தயை என்ற குணத்தை அப்படியே பொழியணும்னு சொல்லிட்டு அப்படியே தாங்க முடியாத அந்த தயை கூட்டத்தை வந்து கா தாங்க முடியாத perumal வச்சுட்டு இருக்கான்னு. நித்தியம் செய்யா வசுதயாச்ச நிசேவம் நிர்வியாஜ நிர்பரதயா பரித்தம் விபாதி வேதாந்த வேதிக வேகவதி சமீபே.
வேதாந்த வேத தீபப்பிரகாச தெய்வதமத்வதீயம்
அப்பேற்பட்ட இந்த வேத அப்பேற்பட்ட வேதாந்த வேதி வேதங்களால் அறியக்கூடிய அப்பேற்பட்ட perumal இங்கே நமக்கு ரொம்ப சுலபமாக எப்படி நம்ம பட்டர்கள்லாம் எடுத்து ஏழை பண்ண முடியும், அவருக்கு என்ன அலங்காரம் பண்ணணும் எல்லாம் பண்ணுவோம், அவ்வளோ சுலபமாக நமக்கு perumal வந்து கைக்கு எவ்வளோ சுலபமாக இக வேகவதி சமீபே தீபப்பிரகாசம்ன்ற மாதிரி இந்த தீப இந்த தெய்வம் வந்து தெய்வத்தம் அத்வித்தியம், இதை மாதிரி தெய்வம் அத்வித்தியம், இதை மாதிரி ரெண்டு கிடையாது அப்படின்றார். நம்ம சம்பிரதாய ரீதியாக சொன்னாக்கா தெய்வத்தம் அத்விதீயம்னா பெருமாளும் தாயாரும் சேர்ந்து தான் நம்ம perumal நம்ம எல்லாரையும் காப்பாற்றுறா. மாதா தேவி துமசி பகவான்ற மாதிரி perumal அவளுக்கு ஏகலட்சியம் தான், ஒரே லட்சியம் நம்ம எல்லாரையும் எப்படி காப்பாற்றுன்றா. அதனால தான் ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணும்போதும் விளக்குழியை மரதகத்தை திருத்தங்காவில் வைக்காலும் பெருமாளையும் தாயாரும் சேர்ந்து மங்களாசாசனம் பண்ணுறார். அதெல்லாம் பெருமாளும் தாயாரும் சேர்ந்து நமக்கு உத்தேசம். அது மாதிரி தான் பா பாஸ்கரேன பிரபாயதா அப்படின்னு சீதாதேவி தன்னை தன்னைய ராமனை பிரிக்க முடியாத ஒரு தத்துவமாக சொல்கிறார். அதே தான் ஆச்சாரியன் தேசிகன் சொல்லும்போதும் திருவுரையாம் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார் அப்படின்னு நம்ம திரு பெருமாளையும் தாயார் அழகில்லேன் மகளை அழகில்லேன் உரையும் என்ற அலர்மேல் மங்கை உரைமார்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார் ம மங்களாசாசனம் போது நம்மாழ்வார் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்ட்டு பெருமாளுக்கும் தாயாருக்கும் சேர்ந்து தான் சரணாகதி பண்ணுறார்.
ஏன் உரைமா
அதனால் பெருமாளும் தாயாரும் சேர்ந்து தான் நமக்கு உத்தேசன்றதை காட்டுறதா இந்த திவ்ய தேசத்தினுடைய முக்கியமான ஒரு மெசேஜ். அதே மாதிரி பிரம்மா வந்து இங்கே யாகம் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னாக்கா அங்கே நித்தியம் பெருமாளை போய் சேவிக்க முடியும். ஆனால் விக்கிரக சுரூபமாக இங்கே சேவிக்கிறதுனால அங்கே இருக்கிற பெருமாளும் இங்கே இருக்கிற இந்த விக்கிரக சுரூபமாக எல்லா பெருமாளும் ஒரே மாதிரி சாநித்தியம் தான். அந்த perumal அஞ்சு அஞ்சு நிலையில் இருக்கார். அதனால் எல்லா பெருமாளுக்கும் ஒரே சாநித்தியம் தான். இங்கே இருக்கிற பெருமாளும் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற பெருமாளும் ஒன்று தான் அப்படின்ற சொல்கிற மகிழ்ச்சி தான் இங்கே பிரம்மா வந்து இங்கே யாகம் பண்ணுறதுனால இங்கே வந்தார். இதுதான் அந்த க்ஷேத்திரத்துடைய விசேஷமாக எல்லாரும் வந்து சேவிக்கணும்.
விசேஷம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட்டில் ரிவீல் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கலாம். பயணம் தொடரும்.